Hello friends, welcome back to Hexton's Family. Hexton's ஃபேமிலியில் இன்றைக்கி நம்ம தண்ணி மாங்காய் போடுறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்காக நான் 2 பச்சை மாங்காய் எடுத்திருக்கிறேன். அதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு டவலில் போட்டு இதை மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்துட்டு அந்த ஈரம்லாம் நல்லா காயிற மாதிரி ஃபேன்லேயே கொஞ்ச நேரம் போட்டு காய வச்சு எடுத்துக்கலாம். இதில் தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண முடியும். அதுக்காக தான் நம்ம இப்படி க்ளீன் பண்ணுறோம். நீங்கள் தண்ணி சீக்கிரம் போகணுன்றதுக்காக வெயிலில் வச்செல்லாம் காய வச்சிடாதீங்க. அப்படி வெயிலில் வச்சு காய வச்சிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டு, மாங்காவோட டேஸ்ட்டே மாறிடும். இப்போ நான் வந்து 2 மாங்காய் எடுத்திருக்கிறேன். அதுக்காக 3 பச்சை மிளகாய், நீங்கள் 3லேருந்து 4 பச்சை மிளகாய் கூட எடுத்துக்கோங்க. நான் 3 பச்சை மிளகாவும் அதே மாதிரி க்ளீன் பண்ணி கழுவி இதை மாதிரி காய வச்சுருக்கிறேன். இப்போது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இது வந்து சின்ன சின்ன பீஸாக நான் வந்து கீறி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு பெருசாக கட் பண்ணி வச்சுட்டு அதோட சைடுலேருந்து நல்லா சின்ன சின்னதாக நீங்கள் சீவி எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன சைஸில் வேணுமோ அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். நீங்கள் இதை வந்து போட்டுக்கலாம். இப்படி தான் சீவணும்னு எல்லாம் கிடையாது, எப்படி வேணாலும் சீவிக்கலாம். இதை வந்து நீங்கள் நல்ல ஒரு க்ளீன் கிளாஸ் ஜாரில் போட்டு வச்சிங்கன்னா அது கூடவே ஒரு ஸ்பூனும் போட்டு வச்சுக்கோங்க. தொடாமல் கை போடாமல் எடுத்துட்டிங்கன்னா இது வந்து 6 மாதம் வரைக்கும் கெடாமல் நீங்கள் வெளியிலே வச்சு யூஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் லைட்டாக கைப்பட்டால் கூட அது உடனே கெட்டு போக ஆரம்பிச்சிரும். அதனால் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். இந்த தண்ணி மாங்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கேரளா சைடெல்லாம் போனீங்கன்னா பார்த்துருப்பீங்க, ஜார்லெல்லாம் தண்ணி மாங்காய் போட்டு வச்சுருப்பாங்க நிறைய விற்கிறதுக்கு, சேல்ஸுக்கு. இப்போது நீங்கள் இதை வீட்டிலையே ட்ரை பண்ணலாம். இப்போ மாங்காய் சீசனுன்றனால குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் வீட்டிலையே இதை போட்டு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸி தான், ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான் எல்லா மாங்காவையும் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணதுக்கப்புறமும் நம்ம வந்து மறுபடியும் ஒரு வாட்டி ஃபேன்லேயே டவலில் போட்டு க்ளீன் பண்ணி எடுக்கணும். நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் போட்டு எடுக்கலாம். நான் வந்து சும்மா செஞ்சு காட்டுறதுக்காக 2 மாங்காய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ மாங்காய் எடுக்கிறீங்களோ, உங்கள்கிட்ட எவ்வளோ மாங்காய் இருக்கோ அவ்வளோவும் நீங்கள் சேர்த்து போட்டுக்கலாம். பெரிய ஜார் எடுத்து இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக தனித்தனியாக அந்த டவலில் போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நீங்கள் ஃபேனில் காய போட்டுக்கோங்க. அந்த மாங்காய் காயிற டைமில் நம்ம வந்து தண்ணி ரெடி பண்ணலாம். நான் வந்து ஒரு 2 மாங்காய் எடுத்துருக்கிறனால 2.5 பெரிய டம்ளர் தண்ணி எடுத்துருக்கிறேன். அது கூடவே 5 டீஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கிறேன். போட்டுட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம்.
தண்ணி வந்து நீங்கள் அளவெல்லாம் பெருசாக மெஷர் பண்ணணும்னு இல்லை, எப்படி கண்ணளவு தான். நீங்கள் எடுத்துக்கிற மாங்காயெல்லாம் அந்த தண்ணியில் நல்லா மூழ்கிற மாதிரி இருக்கணும். கல்லுப்பு போட்டு அதுக்கு கூடவே 4லேருந்து 5 டீஸ்பூன் வினிகர் சேர்த்துருக்கிறேன் நான். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. பாருங்கள், தண்ணி இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணி கொதித்ததுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் இதை ஆற விட்டுறலாம். அது ஆறுற டைமில் இந்த மாங்காவும் நல்லா ஈரமெல்லாம் போய் நல்லா காஞ்சிருக்கும். நான் வந்து கிளாஸ் ஜார் வந்து முன்னாடியே நல்லா க்ளீன் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா உணர்த்தி எடுத்துருக்கிறேன். அதில் சுத்தமாக தண்ணியே இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளாஸ் ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் இப்போ எல்லா மாங்காய் பீஸையும் நல்லா அடுக்கி விட்டுறலாம். நீங்கள் வந்து உங்கள் ஜாடிக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன சைஸாக கூட நீங்கள் மாங்காய் பீஸை கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்படி நீளமாக தான் கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாங்காய் எல்லாம் போட்டுட்டு அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகாவையும் கீறி போடணும். எனக்கு வந்து நான் இந்த மாங்காய் போட்டு வச்சேன்னா எனக்கு 2 நாளே தாங்காது. என் பிள்ளைங்கெல்லாம் சீக்கிரமாக காலி பண்ணிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ பாருங்கள், நான் எல்லா மாங்காவையும் உள்ளே போட்டுட்டேன். அது கூடவே நான் எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகாவையும் சும்மா கீறி வச்சுருக்கிறேன். அதை கீறி அப்படியே போட்டுடலாம். இப்போ இது கூடவே அந்த தண்ணியை ஊற்றிடலாம். நீங்கள் இந்த மாங்காய் பச்சை மிளகாய் எல்லாம் போடும்போது உங்கள் கையிலையுமே ஈரம் எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ கை பொறுக்கிற அளவுக்கு தண்ணி ஆறிடுச்சு. இப்போ எல்லாமே சேர்த்து அதில் விட்டுறலாம். நீங்கள் தண்ணி அளவு நான் முன்னாடி சொன்ன மாதிரி தண்ணி உப்பெல்லாம் நீங்கள் எவ்வளோ மாங்காய் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அது எல்லாம் மூழ்கிற அளவு பார்த்துக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதை வந்து அந்த ஜாரை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கலாம். ரெண்டு நாளுக்கு அப்புறம் இதை நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஒரு நாளுக்கு அப்புறமும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அடுத்த மறுநாளே 2 நாள் விட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for watching.